வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னோடு பேசிவிட இந்த கந்தன் காத்து கொண்டிருக்கின்றேன். இனியும் தாமதிக்காமல் என் வார்த்தைகளை கேட்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன் அப்பன் நின்று செய்யக்கூடிய பல விஷயங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு இந்த கந்தன் இருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளிலுமே உனக்கான நன்மைகளை நான் எப்பொழுதுமே உன் முன்னால் எடுத்து வருகின்ற நேரம் உன்னை சுற்றியிருந்த பல சூழ்ச்சிகளையும் உன்னை வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் படுத்திய வேதனைகளும் அத்தனையத்தையும் கலந்து உன் வாழ்க்கையில் பல நம்பிக்கையை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்று சொல்லி கலங்கி விடாமல் உன்னோடு நான் வருகின்ற இந்த நாட்களில் அப்பன் முருகன் உனக்கான மகிழ்ச்சியை எல்லாம் உறுதியாக கொடுத்து எப்பொழுதும் உனக்குள் நின்று நீங்காத காயங்களுக்கு தீர்வினை கொடுத்து உன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் மருந்தாக உன் அப்பன் உன்னை தொடர்ந்து வருகிறேன் என்பதனை உன்னால் மறுக்க முடியுமா? என் குழந்தையே, சட்டென்று இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது இவை அத்தனையும் உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்க தயாராக வருகின்ற நேரங்களில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையுமே விட்டுவிடக்கூடாது. நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை நாம் பெறுகின்ற பொழுது சூழ்ச்சிகள் இல்லாமல் போகுமா? சுற்றித்தான் நம்மை அவமானப்படுத்தாமல் விட்டு விடுவார்களா? அதிலும் குறிப்பாக ஒருவருக்கு நல்ல நிலை வருகிறது என்று தெரிந்தால் அவ்வளவு சாதாரணமாக அதனை விட்டுவிட முடியுமா என்ன? இன்னொருவரின் முன்னேற்றம் இங்கு மற்றவர்களுக்கு வருத்தம். ஒருவரின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்துவதே இங்கு ஒவ்வொருவரின் வேலையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள நினைத்தாயானால் அந்த இடத்தில் சில நேரங்களில் உனக்கு அவமானங்கள் எஞ்சி நிற்கும். ஆனால் இந்த அவமானத்தை கடந்த ஒரு வாழ்க்கையும் உனக்கு அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்பதனை அதன் பின்னால் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உனக்காக எந்த நிலையிலும் உன் அப்பன் நான் வருவேன். இந்த கந்தன் நியாயமும் நீதியும் நேர்மையும் உண்மையும் இருக்கின்ற இடத்தில் நின்று அவர்களுக்காக பேசுவேன் என்பதனை மறக்காதே. மனதில் எப்பொழுதுமே தீய எண்ணங்களை தூக்கி சுமக்காமல், எப்பொழுதும் இந்த மனதில் தேவையற்ற எண்ணங்களோடு சுற்றி திரியாமல், உனக்காக நான் வருகின்ற நேரங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கு வேண்டிய உண்மைகளுக்கு நீ கட்டுப்பட்டு நடக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ விரும்பிய பல உண்மைகளை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
மனதால் எதையுமே நாம் அதிகமாக யோசிக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு பேரானந்தத்தை கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் போல ஏனோ என்று நீ ஏனோ தானோவென்று எதையும் எடுத்துச் சென்று விட முடியாது. உனக்கு வேண்டிய பல விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல தயாராக இருக்கின்றது. இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி நீ சந்தோஷப்படு. உனக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை தேடி நான் வருகின்ற நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தின் மறுபக்கத்தை காண வேண்டிய நேரம். என் குழந்தையே, கந்தன் முன்னின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த நேரம் உன்னுடைய முயற்சியில் இருந்து நீ பின்வாங்கி விடக்கூடாது. எந்த விஷயத்தை செய்கிறாயோ அந்த விஷயத்தில் உன்னுடைய கவனம் இன்னமும் அதிகமாக இருக்க வேண்டும். அந்த விஷயத்தில் உன்னுடைய தெளிவு இன்னமும் அதிகமாக இருக்க வேண்டும். நீ நினைத்து கொண்டிருப்பது எல்லாமும் உனக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இதுவரையிலும் நாம் பட்ட கஷ்டங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தீர்வு கிடைக்க வேண்டிய நேரம். எல்லாமுமாக உனக்கு வேண்டியது அத்தனையும் இங்கு நிறைவாக தர வேண்டிய நேரம். நல்லதொரு மாற்றம், நல்லதொரு திருப்பம் என்று இந்த வாழ்க்கையில் நீ என்ன நினைக்கிறாயோ அவை அத்தனையையும் உனக்கே உனக்கானதாக நான் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தருணம். மனதளவில் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்குள் பல நல்ல விஷயங்களை கொடுக்கின்ற இந்த கந்தனை மறவாமல் எப்பொழுதும் முன்னெடுத்த காலை பின்னெடுத்து வைக்காமல் வெற்றியை நோக்கி என் பிள்ளை நீ பயணப்பட்டு கொண்டே இரு. உன்னுடைய வெற்றிக்கான அத்தனை விஷயங்களையும் நான் நடத்தி தருகின்றேன். நீ வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு பல உண்மைகளை நிச்சயமாக உன் அப்பன் நான் எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. மனது தடுமாறும் பொழுது அந்த இடத்தில் உனக்கு கை கொடுத்து உதவ யார் வருகின்றார்களோ, அந்த இடத்தில் உன்னுடைய மனக்குமுறலுக்கு ஆறுதலை யார் கொடுக்கின்றார்களோ, அந்த நொடி இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நான் இருப்பதை உனக்கு தெளிவுபடுத்த எப்பொழுதும் உன் அப்பன் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரத்திலும் உனக்காக இந்த கந்தன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உன் வாழ்க்கையாக மாறுவதை நீ புரிந்து கொள்வாய். ஏமாற்றங்களை கடந்துதான் இந்த வாழ்க்கையில் பல நல்லது நடக்க வேண்டும் என்பது விதியானால் அந்த ஏமாற்றத்தை நீ தாண்டித்தான் வர வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த சூழ்நிலைகள் உனக்காக தருகின்ற எல்லாமும் இனி எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றிகளை நீ நிச்சயமாக கண்கூடாக கண்டு கொள்வாய்.
முன்னின்று உனக்கு மிகுந்த நம்பிக்கையை நான் கொடுக்க வேண்டி ஆசைப்படுகின்ற இந்த நேரம், இனி எல்லா நேரத்திலும் நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உனக்கு நான் நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுப்பேன். என் பிள்ளையினுடைய ஆசைகள் பல இந்த வாழ்க்கையில் நிறைவேறாமல் போயிருக்கலாம். ஆனால் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நிறைவேறக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஒவ்வொரு விஷயங்களும் இனி உனக்கே உனக்கானதாக மாறக்கூடிய அற்புதமான நேரம் உனக்கு வந்துவிட்டது. கடந்து சென்ற பாதைகளை இனி திரும்பி பார்க்காமல் அவை கற்றுக் கொடுத்த பாடங்களை கவனத்தில் கொண்டு இனி எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நாம் எதையெல்லாம் பெற வேண்டும் என்பதில் உறுதி கொண்டு மனமகிழ்ச்சியோடு நாம் இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். மனது எதையெல்லாம் யோசித்ததோ, இந்த மனது எதையெல்லாம் சிந்தித்ததோ அதிலிருந்து உனக்கு கிடைக்கின்ற நியாயங்கள் இனி உனக்கு எதிர்காலத்தை நல்லபடியாக நடத்தி தரும். சந்தேகப்படாமல், உன் மீது நீ சந்தேகப்படாமல், உன் மீது நீ கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த வாழ்க்கையை அடுத்தடுத்த நிலைக்கு நீ அழைத்துச் செல்ல வேண்டும். உனக்கே உன் மீது நம்பிக்கை இல்லை என்றால் சுற்றி இருப்பவர்கள் உன்னை எப்படி நம்புவார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பதும் உனக்காக நான் உன்னை தேடி வருவதும் உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான் என்பதனை முதலில் தெரிந்து கொள். நீ எதையுமே தேவையில்லாமல் யோசிப்பதை நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நம்பிக்கைகளை நீ உறுதியாக கொண்டு எப்பொழுதும் போல கந்தனின் அருளோடு உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய உண்மைகளை பெற்றுக்கொள்ள தொடங்கிவிடு. இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. இதுவரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளுக்கும் உனக்கான நம்பிக்கைக்குரிய தீர்வுகள் கிடைக்கப் போகின்றது. கந்தனின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை பெறாமல் சென்றுவிட முடியுமா? எப்பொழுதும் அப்பன் முருகன் உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமான நம்பிக்கையை கொடுக்காமல் போய்விடுமா என்ன? இனி எந்த நொடியிலும் நீ வருந்தி நின்று உன்னுடைய வாழ்க்கையின் உனக்கான மகிழ்ச்சியை நீ இழந்து விடாதே. எப்பொழுதும் எதையும் சிரித்த முகத்தோடு எதிர்கொள்ள நாம் தொடர்ந்து விட்டோமானால் எல்லாமுமே நமக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன் அப்பன் முருகன் இன்று சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் பதியட்டும். நீ வெற்றியை பெறுவதற்காக பெரு குழந்தை, வெற்றியை தொடுவதற்காக பிறந்த குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது நீ உன் மீது கொண்ட நம்பிக்கையை ஒருபோதும் இழந்து விடாதே.
உன் மீது கொண்ட அன்பினை நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. நமக்கு யாரும் தேவையில்லை. நம் மீது நாம் கொண்ட அன்பே நமக்கு போதும். நம் மீது நாம் கொண்ட நம்பிக்கையே நமக்கு போதும். அதுவே நம்மை எப்பொழுதும் வழிநடத்தி கொண்டே இருக்கும். மற்றவர்களிடம் உதவி கேட்பதும் மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்ப்பதும் இந்த வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய இன்னல்களைத்தான் கொடுக்கும். மிகப்பெரிய அவமானத்தை நமக்கு தேடித்தரும். இதையெல்லாம் கடந்து உனக்கான வெற்றியை பெறக்கூடிய நிலையில் நிற்கின்ற நீ எந்த தருணத்திலும் எதையும் கைவிட்டு விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.